ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த அருமையான ஒரு பன் தோசை அந்த வீடியோ பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து உளுந்தே கிடையாது, இதில் உளுந்து இல்லாமல் பண்ணுற ஒரு தோசை தான். பட் தேங்காயும் கொஞ்சம் அவலும் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இந்த இப்போ நம்ம பன் தோசை அப்படின்னு சொல்கிறோம், இதெல்லாம் அந்த காலத்திலே இருந்த இதே மாவு தான் நாங்கள் அந்த காலத்தில், இப்போ நான் சின்ன வயசுலேருந்தே நான் பண்ணியிருக்கேன். அது என்னென்னா இந்த மாதிரி கொஞ்சம் குண்டாக அந்த மாதிரிலாம் போட மாட்டோம். நாம் வந்து இந்த அவல் தோசை அப்படிம்போம், ஏன்னா உளுந்து கிடையாது இதில், அவல் போட்டு கொஞ்சம் தேங்காய் போடுவோம். ஸோ இது வந்து அந்த காலத்தில் பண்ணுற ஒரு ரெசிபி தான். இப்போ வந்து அந்த பன் தோசை அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் வந்து பெருசாக போட்டு திக்காக போட்டு அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ சாப்பிட்றோம். ஸோ நானும் வந்து அந்த மாதிரி இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு அந்த வீடியோ போட்டிருக்கேன். இது எப்படி நான் அரிசி ஊற வச்சேன், என்ன ரேஷியோவில் போட்டேன், எப்படி நான் அரைச்சி என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பன் தோசை பண்ணுறதுக்கு நாம் வந்து பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு, இன்னொரு இன்னொரு கப்பு. இது வந்து நான் வந்து இதால் ரெண்டு கப்பு போடுறேன். இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை களைஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கலாம். ரெண்டு கப்பு அரிசி போட்டு அதில் வந்து ஊறிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அவல் போட்டுக்கலாம். இப்போ இந்த அவலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா களைஞ்சின்னு வந்துட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். இப்போ இதை நம்ம ஊற வச்சு ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. நல்லா ஊறி போயிடுத்து. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சின்னு வந்தாச்சு. இது மசிஞ்சு எடுத்து இதை வந்து இந்த பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த அரிசி அரைச்சதுலேயே நம்ம இந்த அவலை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கணும். நம்ம வந்து உளுந்து இதில் போடலை, இதில் வந்து அரிசியும் கொஞ்சம் வெந்தயமும் போட்டோம். இப்போ கொஞ்சம் ஊற வச்ச அவல் போட்டிருக்கோம், அது கூட கொஞ்சம் தேங்காய், அவ்வளோதான். இப்போ இதையும் சேர்த்து அரைச்சிட்டு அந்த மாவு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்சிலையும் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அலம்பிட்டேன். இப்போ இந்த அவலையும் தேங்காயும் அரைச்சிட்டோம் இல்லையா, ஸோ அதையும் சேர்த்து நம்ம இந்த பாத்திரத்திலே போட்டு கலந்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் கொஞ்சம் கல் உப்பு போட போகிறேன். இதோ இந்த மாவை இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். இது வந்து மினிமம் வந்து ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் புளிக்கணும். நம்ம இட்லி மாவு தோசை மாவு புளிக்க வச்சு பண்ணுவோம் இல்லையா, அது நல்லா ரைஸ் ஆகி புளிக்கணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வரும், நல்லாவும் இருக்கும். அவ்வளோதான். இதை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாவு நல்லா புளிச்சு வந்துருக்கு பாருங்க, நல்லா ரைஸ் ஆகிருக்கு. நான் வந்து மாவில் கொஞ்சம் தாளித்து கொட்டலாம். இப்போ இதை தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். இந்த தாளிப்பு இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாயை நான் வந்து தாளிக்கும் போது மறந்துட்டேன், இப்போ தான் பார்த்தேன். அதனால் இப்போ இதை வந்து வதக்கிட்டு இந்த மாவுலேயே கொட்டி நம்ம தோசையை வாக்க ஆரம்பிக்கலாம்.
இப்போ நான் அந்த பன் தோசை வந்து நான் அந்த ஆப்பக்கடாயில் போட போகிறேன். ஏன்னா அந்த பன் தோசை அப்படிங்கிறதே கொஞ்சம் வந்து திக்காக இருக்கும், இல்லை பன்னு மாதிரி பெருசாக இருக்கும். ஸோ ஆப்பக்கடாயில் போட்டிங்கன்னா அந்த மாதிரி குண்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் சொட்டு எண்ணெய் போட்டு இதை வந்து நம்ம இப்படி லேசாக தடவி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு கரண்டி போல் மாவு விடலாம். அப்போ தான் அது வந்து குண்டாக பன் தோசை மாதிரி வரும். ரெண்டு கரண்டி மாவு விட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் விடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் விடுறேன். இது வந்து நம்ம தோசை மாதிரி நம்ம தேய்ச்சி விடக்கூடாது. இது அப்படியே தான் போட்டுட்டு அப்படியே விட்டுறணும். இது வந்து சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். அப்போ தான் உள்ளே வேகும். நம்ம திக்காக போடுறோம் இல்லையா, ஸோ சிம்மில் வச்சு நம்ம வேக விடலாம். இப்போ வேக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடலாம். ரொம்ப கம்மியாக தான். இப்போ ஜஸ்ட்டு ஒரு ஈரம் பண்ணுறது மட்டும்தான் எண்ணெய் விட்டேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எகெயின் மூடி இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஆ ஸோ இதை நம்ம அப்படி திருப்பி போட்டுடலாம். ஆ சூப்பர், நல்லா வந்திருக்கு பாருங்க. வாவ், அடி தூள் சூப்பராக இருக்குது பார்க்கவே, செம. அவ்வளோதான். இது நம்ம சிம்மில் வச்சனால வெந்து போச்சு. வா சூப்பர், வா வா சூப்பர் பன் தோசை ரெடி. நம்ம அடுத்தது போடலாம். இப்போ இதை மூடி வச்சு அவ்வளோதான். இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ இந்த ரெண்டாவது தோசையும் வெந்தெடுத்து நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்க, ரெண்டு பக்கமும் நல்லா இந்த ஓரமே பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டாக இருக்கு பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு பாருங்க. இந்த ரெண்டாவது தோசையும் ரெடி ஆகிடுத்து. இப்போ பாருங்கள், நம்மளோட செமையான ஒரு பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே பாருங்கள், அப்படியே பன்னு மாதிரியே இருக்குது பாருங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வந்து தேங்காய் சட்னி ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சோண்டு அப்படியே கொஞ்சோண்டு சாம்பாரும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே செமையாக இருக்குங்க. சூப்பர். நம்மளோட பன் தோசை செமையாக வந்திருக்கு. பேருக்கேற்ற மாதிரி பன்னு மாதிரி அழகாக வந்திருக்கு. இப்போ இந்த பன் தோசை பண்ணும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. இப்போ பார்த்த இந்த பன் தோசை வீடியோவை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸையும் பாருங்கள். பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸும் ஒன்றே ஒன்றே வரும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எல்லா வீடியோவும் நான் தான் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.